ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மேல்ஆவதம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளி மற்றும் வரலட்சுமி நோன்பு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் உற்சவர் முத்துமாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பூஜையில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம், அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி, தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில நிர்வாகி ஹரிதாஸ், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் மோகன் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம், சுமங்கலி பூஜை செய்யப்பட்ட தாலி, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கினார்கள். இந்த விழாவை அகில இந்திய காங்கிரஸ் பிரியங்கா காந்தி பேரவை சங்க தமிழ்நாடு மாநில தலைவர் உதயகுமார் ஏற்பாடு செய்திருந்தார். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது.